அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இன்னும் சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன்.
சென்னை கிழக்கு துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்றது. இந்த விழாவினை இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் நடத்தினார். இந்த கூட்டத்தில் சென்னை மேயர் உட்பட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பங்கு பெற்றார். இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு கிறிஸ்தவ மக்களுக்கான பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்தி 2000 நபர்களுக்கு நல உதவிகள் செய்ததோடு அல்லேலூயா என்ற கோஷத்தையும் எழுப்பிய இந்த நிகழ்வு கூடியிருந்த மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் விழா மேடையில் பேசிய அமைச்சர் உதயநிதி அவர்கள், நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன் என்ற கருத்தினை முன்வைத்தார். அந்த காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அல்லேலூயான்னு சொல்லி வாழ்த்து தெரிவிக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இன்னும் சொல்லப்போனால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். இன்னைக்கு எல்லா சங்கிகளுக்கும் எரியும். ஏன் சேகர்பாபு வந்து அல்லேலூயா என்றாரு, உதயநிதி போய் நானும் கிறிஸ்தவன்றாரு. நான் சொல்வேன், நான் இஸ்லாமியன்னு நான் சொல்லுவேன். நான் படித்தது இதே தொன்பாஸ்கோ பள்ளியிலே தான், எழும்பூரில் உள்ள தொன்பாஸ்கோ பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு பட்டம் பெற்றது லயோலா கல்லூரியில். நான் காதலித்து மணந்தது ஒரு கிறிஸ்தவ பெண். எனவே அந்த உரிமையோடு இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே உங்களை எல்லாம் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக மிக மிக்க மகிழ்ச்சி. இங்கே வந்து உங்களுடைய ஆசையை பெற்று, உங்களுடைய வாழ்த்துக்களை பெற்று, உங்களுடைய அன்பை பெற்று தான் நான் என்னுடைய முதல் சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறேன். வந்திருந்த அவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.